ஏன் டிரோன் ஜாலமா மாட்டறீங்க பாப்பா? டேனியல் டேனியல் இங்க கேமராக்கு பூஸ்ட் கொடுத்து நிக்குது. இப்போ ஒரு குத்து குத்து நிக்குதுன்னா அப்ப போக்க ஒரு டிரோன். ஏய் பாத்து தரக்கணும். உள்ள வர வரதுக்குள்ள திரும்ப தங்குப்ல. அடுத்த பத்தி மாமா சவரான இருக்குங்க அங்க போடி வச்சிருக்கு. அதurlencoded ஆடு cattle மாட்டுக்கும் டிரோனுக்கும் சங்கிலி இருந்ததைக்கி தங்கிட்டு ஏறிங்க பாக்கலாம் நம்ம மூணு

ஏதோ